மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 23, நம்பிக்கையாளர்கள், ஆயத்து 50 முதல் 75 வரை. மேலும் மரியமுடைய மகனையும் அவருடைய தாயாரையும் ஓர் அத்தாட்சியாகவும் ஆக்கினோம். அன்றியும் அவ்விருவருக்கும் வசதியான நீரூற்றுக்கள் நிரம்பியதும் தங்குவதற்கு வசதியுள்ளதுமான மேட்டுப்பாங்கான நல்லிடத்தையும் கொடுத்தோம். தூதர்களே, நல்ல பொருட்களிலிருந்தே நீங்கள் உண்ணுங்கள், நல்ல செயல்கள் செய்யுங்கள். நிச்சயமாக நீங்கள் செய்பவற்றை நான் நன்கு அறிபவன். இன்னும் நிச்சயமாக உங்கள் சமுதாயம் ஒரே சமுதாயம்தான். மேலும் நானே உங்களுடைய இறைவனாக இருக்கின்றேன். எனவே நீங்கள் எனக்கே அஞ்சுங்கள். ஆனால் அவர்களோ தம் காரியங்களில் சிதறுண்டு தமக்கிடையே பல பிரிவுகளாக பிரிந்து ஒவ்வொரு பிரிவினரும் தம்மிடம் இருப்பதைக் கொண்டே மகிழ்ச்சி அடைபவர்களாக இருந்தனர். எனவே அவர்களை ஒரு காலம் வரை தம் அறியாமையிலேயே ஆழ்ந்திருக்க விட்டுவிடும். அவர்களுக்கு நாம் செல்வத்தையும் சந்ததிகளையும் அதிகமாக கொடுத்திருப்பது பற்றி அவர்கள் என்ன எண்ணிக்கொண்டார்கள்? அவர்களுக்கு நன்மைகளில் நாம் விரைந்து வழங்குவோம் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டார்களா? அவ்வாறு இல்லை, அவர்கள் உணர்வதில்லை. நிச்சயமாக எவர்கள் தம் இறைவனிடம் அஞ்சுபவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களும், இன்னும் எவர்கள் தம் இறைவனுடைய அத்தாட்சிகளின் மீது நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்களும், இன்னும் எவர்கள் தம் இறைவனுக்கு இணை ஆக்காதிருக்கின்றார்களோ அவர்களும், இன்னும் எவர்கள் தம் இறைவனிடம் தாங்கள் மீள வேண்டியிருப்பவர்கள் என்று அஞ்சும் நெஞ்சத்தினராய் என்று மட்டும் கொடுத்து வருகிறார்களோ அவர்களும், இவர்கள்தாம் நன்மையின் பக்கம் விரைகின்றனர். இன்னும் அவற்றின் பால் முந்துபவர்களாகவும் இருப்பார்கள். நாம் எந்த மனிதரையும் அவர் நிலைமைக்கு மீறி நிர்பந்திக்க மாட்டோம். மேலும் உண்மையை பேசும் சாட்சியம் நம்மிடம் இருக்கிறது. இன்னும் அவர்களுக்கு அநியாயம் செய்யப்பட மாட்டாது.
ஆனால் அவர்களுடைய இதயங்கள் இதை குறித்து அறியாமையிலேயே கிடக்கின்றன. இன்னும் அவர்களுக்கு இது அன்றி காரியங்களும் உண்டு. அவற்றை அவர்கள் செய்து வருகிறார்கள். சுகானுபவங்களில் மூழ்கி கிடப்போரை நாம் வேதனையை கொண்டு பிடிக்கும்போது உதவிக்காக அவர்கள் அபயக்குரல் எழுப்புவார்கள். இன்று நீங்கள் உதவிக்காக அபயக்குரலை எழுப்பாதீர்கள். நிச்சயமாக நீங்கள் நம்மிடமிருந்து உதவி செய்யப்பட மாட்டீர்கள். என்னுடைய அத்தாட்சிகள் நிச்சயமாக உங்களுக்கு எடுத்துக்காட்டப்பட்டன. ஆனால் நீங்கள் புறங்காட்டி சென்று கொண்டிருந்தீர்கள். ஆணவம் கொண்டவர்களாக இரவு நேரங்களில் கூடி கட்டுக்கதைகள் போல் வீண் வார்த்தையாடியவர்களாக அதை புறக்கணித்தீர்கள். தெளிவாக்கப்பட்டதை பற்றி அவர்கள் சிந்தித்து பார்க்கவில்லையா? அல்லது முன்னவர்களான மூதாதையர்க்கு வராத ஒன்று அவர்களுக்கு வந்துவிட்டதா? அல்லது அவர்கள் தங்களுடைய தூதரை சரிவர அறிந்து கொள்ளாது அவரை நிராகரிக்கிறவர்களாக இருக்கின்றார்களா? அல்லது அவருக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது என்று கூறுகிறார்களா? இல்லை, அவர் உண்மையை கொண்டே அவர்களிடம் வந்துள்ளார். எனினும் அவர்களில் பெரும்பாலானோர் அந்த உண்மையையே வெறுக்கிறார்கள். இன்னும் அந்த உண்மை அவர்களுடைய இச்சைகளை பின்பற்றி இருக்குமாயின் நிச்சயமாக வானங்களும் பூமியும் அவற்றில் உள்ளவைகளும் சீர்கெட்டு போயிருக்கும். அதனால் அவர்களுக்கு நாம் சிந்தனைக்குரியதை அளித்தோம். எனினும் அவர்கள் தங்களிடம் வந்த ஞானத்தையே புறக்கணிக்கின்றார்கள். அல்லது நீர் அவர்களிடம் கூலி ஏதும் கேட்கிறீரா? உம்முடைய இறைவன் அளிப்பதே மிகவும் மேலானது. இன்னும் அளிப்பவர்களில் அவனே மிக்க மேலானவன். மேலும் நிச்சயமாக நீர் அவர்களை நேரான வழியின் பக்கமே அழைக்கின்றீர். இன்னும் எவர் மறுமையை நம்பவில்லையோ நிச்சயமாக அவர் அந்த வழியை விட்டு விலகியவர் ஆவார். ஆனால் அவர்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பத்தை நீக்கிவிடுவோமேயானால் அவர்கள் தட்டழிந்தவர்களாக தங்கள் வழிகேட்டிலேயே அவர்கள் நீடிக்கின்றனர். அல்ஹம்துலில்லாஹ்.